இதை பாக்குறதுக்கு ஏதோ ஒரு வீடு அப்படி ஒரு அமைப்பு தெரியுதுங்களா? இங்க வந்து பாருங்க. ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிவன் கோவில்ல இருந்த அஹ், சாமி, அம்மன், நந்தியம்பெருமான், அஹ், விநாயகர், அப்புறம் நம்ம சண்டிகேஸ்வரர். ஒரு மிகப்பெரிய கோவிலா இருந்த இடம்ங்க பாண்டியர்களோட காலத்துல. இன்னைக்கு அந்த கோவில் சுருங்கி இந்த ஒரு பத்துக்கு பத்து அறைக்குள்ளதான் இது இருக்குது. அதுவுமே பாத்தீங்கன்னா மேற்கூரை இடிந்த நிலையில இருக்குது. சுற்றி பாத்தீங்கன்னா சுவர்களும் இடிந்த நிலையில இருக்குது. இந்த வெட்ட வெளியில தான் இந்த திருமேனிகள் எல்லாமே இருக்குதுங்க. ஆஹ் நமக்கு வந்து சங்கர நாராயணன் அப்படின்றவருடைய அழைப்பின் பேர்ல நாம இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். வந்து இன்னைக்கு இந்த சாமியை பார்த்திருக்கிறோம். ஆஹ் கூடிய விரைவில் ஆஹ் சாமியோட திருவருள் இருக்குது. ஆஹ் இந்த சாமிக்கு ஒரு திருப்பணி செய்யக்கூடிய நேரம் நமக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னா நிச்சயம் வந்து இந்த சாமிக்கு வந்து இதே இடத்துல வந்து நம்ம திருப்பணி செய்ய இருக்கிறோங்க. இந்த இடத்துல தான் சாமி வந்து ஒரு காலத்துல கோவில்ல இருந்திருக்காரு. பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு மிகப்பெரிய ஒரு கண்மாய். அந்த கண்மாய்க்கு பக்கத்துல தான் வந்து இந்த சாமி வந்து அமைஞ்சிருக்கிறாருங்க. ஆஹ் இந்த ஊர் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ராமநாதபுரம் மாவட்டம் தலக்காவூர் அப்படின்ற கிராமத்துல தாங்க இந்த சாமி இருக்கிறாரு. ஆஹ் முடிந்த அளவு பகிர்ந்து இந்த சாமியை வந்து வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க. ஆஹ் நான் சொன்ன மாதிரி தான் சாமியோட திருவருள் இருந்துச்சுன்னா நிச்சயம் இந்த சாமிக்கு கூடிய விரைவில் திருப்பணி செய்ய போறோம். முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து இந்த சாமியை வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க.